வெற்றியை தளவுமா வெற்றி வேறு வெற்றி வேறு அப்படின்னாலே தெய்வ ஆகாஷ் அருள் தீற்று கொடுக்கக்கூடிய பொருள் அதிகமா எந்த வேருக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெட்டி வேர்க்கு மட்டும்தான் இருக்கு அதே மாதிரி வெட்டி வேறோட சிறப்பு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு வெற்றிகையில இருந்து வரக்கூடிய ஒரு ஸ்மெல் வந்து நம்ம உடம்புக்கும் சரி நம்ம மனதுக்கும் சரி ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குங்க மனதளவில் வந்து வெற்றி இருந்து வரக்கூடிய ஸ்மெல் வந்து நமக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மென்ஸ் கொடுக்கும் அது மட்டும் கிடையாதுங்க விதி வீரில இருந்து இருக்கக்கூடிய இந்த மனம் நம்மளோட உடலுக்கும் மனதுக்கும் எந்த அளவுக்கு நன்மைகள் கொடுக்குதோ அதே மாதிரியே டிஷ்டியை வந்து எப்பேற்பட்ட டிஷ்டி இருந்தாலும் அது எல்லாத்தையுமே விதி வீர் உள்வாங்கிக்கும் சொல்லுவாங்க அது மட்டும் கிடையாதுங்க லக்ஷ்மி கடாட்சம் அதிகம் நிறைஞ்சிருக்கக்கூடிய பொருள் எதுன்னு பாத்தீங்கன்னா அது வெட்டி வீரு தாங்க வெட்டி வீரோட மகிமைகள் நிறையவே இருக்கு வந்து ஒரு அதிசய வேர் அப்படின்னு சொல்லாங்க அப்படி என்ன அதிசய வேர் யோசிக்கிறீங்களா எப்பேற்பட்ட திருஷ்டி இருந்தாலும் உள்வாங்கிக்கும் அது மட்டும் கிடையாதுங்க வெட்டி வேர் வந்துட்டு நம்ம தண்ணி ஸ்ப்ரே பண்ணும்போது போது ரெஃப்ரெஷ் ஆகுங்க தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிற சக்தி எதுக்கு இருக்குன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா அது வெட்டி வேருக்கு மட்டும்தான்